Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வந்தே பாரத் ரயில்கள் மாற்றத்தின் அடையாளம். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் நடந்த விழாவில் நான்கு புதிய வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது: வளர்ந்த நாடுகளில் உள்கட்டமைப்பு அவற்றின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்துள்ளன. எந்த நாட்டிலும் பெரிய முன்னேற்றம் இருந்தால் அதன் பின்னால் உள்கட்டமைப்பு மேம்பாடு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஒரு நகரின் வளர்ச்சி சிறந்த போக்குவரத்து தொடர்பு கிடைத்ததும் தொடங்கிவிடுகிறது. வந்தே பாரத் ரயில்கள் இந்தியாவின் மாற்றத்தின் அடையாளம். வந்தே பாரத் ரயில்கள் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தி மக்களுக்கு கூடுதல் வசதியை தருகின்றன. இந்தியாவும் வளர்ச்சி பாதையில் வேகமாக முன்னேறி வருகிறது. வந்தே பாரத், நமோ பாரத் மற்றும் அமிர்த பாரத் போன்ற ரயில்கள் இந்திய ரயில்வேயின் புதிய தலைமுறைக்கு அடித்தளம் அமைக்கின்றன. கடந்த பதினோரு ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துள்ள வளர்ச்சிப் பணிகளால் புனித ஸ்தலங்கள் வளர்ச்சி கண்டுள்ளன. வாரணாசியில் உள்ள புனித யாத்திரை தலங்களுக்கு செல்லும் பக்தர்கள் உத்தரப்பிரதேச பொருளாதாரத்திற்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை பங்களித்துள்ளனர். வாரணாசி செல்வதையும் அங்கே தங்குவதையும் ஒரு சிறப்பு அனுபவமாக மாற்றுவதே எங்கள் முயற்சியாக இருக்கிறது. புதிய வந்தே பாரத் ரயில்கள் சுற்றுலாத்துறையில் வளர்ச்சியை உருவாக்கும், உள்ளூர் பொருளாதாரங்களை ஊக்குவிக்கும் என பிரதமர் மோடி கூறினார்.
காஷ்மீரில் துப்பாக்கிச் சண்டை, இரண்டு பயங்கரவாதிகள் கதை முடிப்பு. பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது. இந்திய படைகள் மீதும் தலைவர்கள் மீதும் தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத இயக்கங்கள் கூட்டாக சதித்திட்டம் தீட்டி வருகின்றன. இது இந்திய உளவுத்துறைக்கு தெரிய வந்ததும் ஜம்மு காஷ்மீர் முழுவதும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லையோரங்களில் ராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் வழக்கமாக குளிர்காலங்களில் எல்லை வழியாக ஊடுருவல் சம்பவங்கள் குறையும். ஆனால் இந்த முறை தாக்குதலை நடத்தும் நோக்கில் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ பயங்கரவாதிகள் பல வழிகளில் முயன்று வருகின்றனர் என உளவுத்துறைக்கு தெரிய வந்துள்ளது. அந்த தகவலின் அடிப்படையில் காஷ்மீரில் ஊடுருவல் முயற்சியை முறியடிக்க ஆபரேஷன் பிம்பிள் என்ற பெயரில் அதிரடி நடவடிக்கையை இந்திய ராணுவம் தொடங்கியுள்ளது. குப்வாரா மாவட்டம் கெரான் செக்டாரில் உள்ள எல்லையோரத்தில் ராணுவ வீரர்கள் இன்று அதிகாலை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எல்லையில் சந்தேகத்திற்குரிய வகையில் ஆள் நடமாட்டம் இருப்பதை பார்த்த வீரர்கள் துப்பாக்கியால் சுட்டு எச்சரித்தனர். உடனே பயங்கரவாதிகளும் திரும்பச் சுட்டனர். இருதரப்புக்கும் கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் பயங்கரவாதிகளின் ஊடுருவல் முயற்சியை முறியடித்துள்ளதாக ராணுவம் அறிவித்துள்ளது. பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட இடத்திலிருந்து எந்திர துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களை ராணுவ வீரர்கள் கைப்பற்றியுள்ளனர். ஆனாலும் இன்னும் சில பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கெரான் செக்டார் எல்லையில் ராணுவ வீரர்கள் தொடர்ந்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர்.
சிக்கிய அல்கொய்தா பயங்கரவாதி, அம்பலமான ஆன்லைன் சதித்திட்டம்.
இந்தியாவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிய அல்கொய்தா பயங்கரவாதியை உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு படையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு படையினர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அல்கொய்தா பயங்கரவாதியான பிலால் கான் ஷஹரன்பூரில் கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டான். இவனுக்கு அல்கொய்தா பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானைச் சேர்ந்த செல்போன் எண்களுடன் தொடர்பில் இருந்துள்ளான். பாகிஸ்தானிலிருந்து செயல்படுபவர்களிடமிருந்து வரும் உத்தரவுகளை பெற்று இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவான செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளான். அல்கொய்தா அமைப்பின் இந்திய துணைக்கண்ட முதல் தலைவர் ஆசிம் உமர் என்பவனால் பிலால் கான் பயங்கரவாத செயல்களில் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளான். ஆசிம் உமர் அல்கொய்தா தலைவர்களான ஒசாமா பின்லேடன் மற்றும் ஐமன் அல் ஜவாஹிரி ஆகியோரால் நியமிக்கப்பட்டவன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிம் உமரின் கருத்துக்களையும் செய்திகளையும் பரப்புவதற்கு பிலால் கான் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வந்துள்ளான். பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் மற்றும் இந்தியாவில் தங்களின் ஆதரவாளர்களை ஆன்லைன் மூலம் ஒருங்கிணைக்கும் பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளான். இதன் மூலம் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை பரப்ப முயற்சித்து வந்துள்ளான். மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்த பிலால் கான் பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளை தியாகிகள் என குறிப்பிட்டுள்ளான். பாகிஸ்தானை ஆதரிக்கும் வீடியோக்களை பகிர்ந்ததோடு காஷ்மீர் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வந்துள்ளான்.
மேற்குவங்க கும்பல் மூலம் வந்த போலி நீட் சர்டிபிகேட் விசாரணையில் திடுக். திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்தவர் சொக்கநாதன், வயது ஐம்பத்தைந்து, அரசு சர்வேயர். மனைவி விஜய முருகேஸ்வரி, வயது நாற்பத்தி ஏழு. இவர்களது மகள் காருண்யா ஸ்ரீ வர்ஷினி, வயது பத்தொன்பது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்த நீட் தேர்வில் இருநூற்றி இருபத்தி எட்டு மதிப்பெண் பெற்றார். முதற்கட்ட மருத்துவ கவுன்சிலிங்கில் மெடிக்கல் சீட்டு கிடைக்கவில்லை. மகளை எப்படியாவது டாக்டராக்க வேண்டும் என சொக்கநாதன் நினைத்தார். தடமாறி குறுக்கு வழியில் யோசித்தார். அவரது மகள் நீட் தேர்வில் நானூற்று ஐம்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்றது போல போலி மார்க் ஷீட் தயாரித்தார். அதனைக் கொண்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் அட்மிஷன் பெற்றார். தொடர்ந்து மருத்துவ மாணவர்களுக்கான முதலாம் ஆண்டு வகுப்பு தொடங்கப்பட்ட நிலையில் மாணவர் சேர்க்கை விவரங்கள் சென்னை மருத்துவக் கல்வி இயக்குநரகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு நடந்த சரிபார்ப்பு பணியில் காருண்யா ஸ்ரீ வர்ஷினியின் நீட்டு தேர்ச்சி மற்றும் கவுன்சிலிங் இடஒதுக்கீட்டு சான்றிதழ் போலி என தெரிந்தது. இந்த தகவல் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி பொறுப்பு முதல்வர் வீரமணிக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் அளித்த புகாரில் மாணவி காருண்யா ஸ்ரீ வர்ஷினி, பெற்றோர் சொக்கநாதன், விஜய் முருகேஸ்வரி மூவரையும் திண்டுக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவந்ததால் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். ஆன்லைன் மூலம் போலி சான்றிதழ் தயாரிக்கும் கும்பலை சொக்கநாதன் தொடர்பு கொண்டுள்ளார். அவர்களுக்கு மனைவியின் ஜிபே மூலம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் என இரண்டு முறை பணம் செலுத்தியுள்ளனர்.
அவர்கள் உடனடியாக போலியாக அரசு இமெயில் ஐடியை உருவாக்கி அதிலிருந்து நீட் தேர்வு போலி மதிப்பெண் சான்றிதழை அனுப்பியுள்ளனர். அந்த போலி சான்றிதழை பயன்படுத்தி ஏற்கனவே கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரியில் மகளை சேர்க்க சொக்கநாதன் முயற்சித்துள்ளார். அப்போது கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் காருண்யா ஸ்ரீவர்ஷினி மதிப்பெண்களில் வித்தியாசம் இருப்பதை அறிந்து ஆசாரிப்பள்ளம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். கன்னியாகுமரியில் சேர்க்க முடியாமல் போனதும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் போலி சான்றிதழை கொடுத்து சேர்ந்துள்ளார். சொக்கநாதன் தொடர்பு கொண்ட அந்த கும்பல் போன் நம்பர், மெயில் ஐடி அனைத்தும் அழிக்கப்பட்டுள்ளது. அந்த நம்பர், வங்கிக் கணக்கு, ஐடி மூலம் அந்த கும்பல் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. அந்த கும்பலை பிடிக்க திண்டுக்கல் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
திருப்பதி லட்டு கலப்பட வழக்கு, ரசாயனம் சப்ளை செய்தவர் கைது. திருப்பதி கோயிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக சிபிஐ சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. திருப்பதி லட்டு தயாரிக்க கலப்பட நெய் அனுப்பியதாக திண்டுக்கல் ஏஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனத்திலும், உத்தரகண்டில் ருர்கி மற்றும் பகவான்பூரில் உள்ள நெய் தயாரிப்பு நிறுவனங்களிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்கு கொழுப்பு கலந்திருப்பது ஆய்வில் தெரியவந்தது. கலப்பட நெய் தயாரிப்பில் ஈடுபட்ட திண்டுக்கல் ஏஆர் டெய்ரி நிறுவன நிர்வாக இயக்குநர் ராஜு ராஜசேகரன், உத்தரகாண்டை சேர்ந்த போலே பாபா டெய்ரி முன்னாள் இயக்குநர்கள் பிபின் ஜெயின் மற்றும் பொமில் ஜெயின், வைஷ்ணவி டெய்ரியின் சிஇஓ அபூர்வா வினய்காந்தா சவுடா, திருப்பதி கோயில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பாரெட்டியின் உதவியாளர் சின்ன அப்பனா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வரும் நிலையில் நெய்யில் கலப்படம் செய்ய அசிட்டிக் ஆசிட், ஆஸ்டர் உள்ளிட்ட ரசாயனங்களை போலே பாபா டெய்ரி நிறுவனத்திற்கு ஏழாண்டாக சப்ளை செய்த அஜய்குமார் சுஹந்த் என்பவரை சிறப்பு விசாரணை குழு உத்தரகாண்டில் கைது செய்துள்ளது.
மசோதா ஒப்புதலில் தாமதம் இல்லை, கவர்னர் மாளிகை வெளியிட்ட புள்ளி விவரம். கவர்னர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் கவர்னர் ரவி தாமதம் செய்வதாகவும் அவரது நடவடிக்கைகள் மக்களின் நலனுக்கு எதிரானது என்றும் ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் பரப்பப்படுகின்றன. கவர்னர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தொன்று செப்டம்பர் பதினெட்டு முதல் சென்ற அக்டோபர் முப்பத்தொன்று வரை இருநூற்று பதினோரு சட்ட மசோதாக்கள் பெறப்பட்டுள்ளன. அதில் எண்பத்தோரு சதவீத மசோதாக்களுக்கு கவர்னர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதில் தொன்னூற்றைந்து சதவீதம், அதாவது நூற்று அறுபத்தோரு மசோதாக்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பதிமூன்று சதவீத மசோதாக்கள் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. அவற்றில் அறுபது சதவீத மசோதாக்கள் மாநில அரசின் பரிந்துரைப்படி அனுப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள எட்டு மசோதாக்கள் அக்டோபர் கடைசி வாரத்தில் பெறப்பட்டவை. அவை பரிசீலனையில் உள்ளன. திருப்பி அனுப்பப்பட்ட சில மசோதாக்கள் மீண்டும் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதற்கு கவர்னர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை கவர்னர் நிறுத்தி வைத்தார். அது குறித்து மாநில அரசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த மசோதாக்கள் சட்டசபையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டன. அவை ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அந்த மசோதாக்கள் பார்லிமெண்ட் சட்டத்திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட யுஜிசி வரம்புக்கு அப்பாற்பட்டவை.
தமிழக கவர்னர் ரவி சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தி தமிழக மக்களின் நலனை உறுதி செய்ய ஒவ்வொரு சட்ட மசோதாவையும் கவனமாக ஆய்வு செய்கிறார். எந்த அரசியல் பாரபட்சமும் இன்றி நேர்மையாக வெளிப்படைத்தன்மையுடன் கடமையாற்றி வருகிறார் என கூறப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை மகாதீபம் பொறுப்பு டிஜிபி ஆய்வு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் டிசம்பர் மூன்றில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இம்மாதம் இருபத்தி நான்கில் கொடியேற்றத்துடன் தொடங்கி விழா களை கட்ட துவங்கியுள்ளது. மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படும். முப்பது லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விழாவுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் ஆய்வு செய்தார். நெரிசல் ஏற்படாமல் தடுப்பது, சிசிடிவி கண்காணிப்பு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சரக டிஐஜி தர்மராஜன் மற்றும் திருவண்ணாமலை எஸ்பி சுதாகர் விளக்கினர். நெரிசல் ஏற்படாமல் தடுப்பது, சிசிடிவி கண்காணிப்பு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சரக டிஐஜி தர்மராஜன் மற்றும் திருவண்ணாமலை எஸ்பி சுதாகர் விளக்கினர்.
அமெரிக்க கவர்னர் தேர்தலில் களமிறங்குகிறார் விவேக் ராமசாமி. அமெரிக்காவின் ஒஹியோ மாநில கவர்னராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த மைக் டிவைன் பதவி வகிக்கிறார். இரண்டு முறை அவர் கவர்னர் ஆனதால் மூன்றாவது முறையாக போட்டியிட தகுதியற்றவர். ஒஹியோ மாநில கவர்னர் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மூன்றில் நடக்க உள்ளது. தேர்தலில் வெற்றி பெறுபவர் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பதவியேற்பார். அமெரிக்க வழக்கப்படி தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படும். அந்த வகையில் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவரும் இந்திய வம்சாவளியுமான விவேக் ராமசாமி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். விவேக்கை நன்றாக தெரியும். அவர் திறமை வாய்ந்தவர் மற்றும் மிகவும் புத்திசாலி. ஒரு நல்ல மனிதர். நம் நாட்டை உண்மையிலேயே நேசிக்கிறார். பொருளாதாரத்தை வளர்க்கவும் வரிகள் மற்றும் விதிமுறைகளை குறைக்கவும் சட்டம் ஒழுங்கை உறுதி செய்யவும் உங்கள் அடுத்த கவர்னராக விவேக் ராமசாமி அயராது போராடுவார். எனது முழுமையான ஒப்புதலை பெறுவார். அவர் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார் என ட்ரம்ப் கூறியுள்ளார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட தமிழர் விவேக் ராமசாமியின் வயது நாற்பது. பெற்றோர் கேரளா பாலக்காட்டில் இருந்து அமெரிக்காவின் சின்சினாட்டியில் குடியேறினர். ஹார்வர்ட் மற்றும் ஏல் பல்கலையில் பட்டம் பெற்றவர். இவரது மனைவி தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் அபூர்வா திவாரி. தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். குடியரசுக் கட்சி சார்பில் அதிபர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட்ட விவேக் ராமசாமி பின் அதிலிருந்து பின்வாங்கினார்.